அப்படின்னா அவரோட தந்தையும் அவர் தாயும் நம்ம முதல் மதிக்கணும். இன்னைக்கு வந்து சென்னை வந்த உடனே அவருக்கு திரைப்பட வாய்ப்பு கிடைக்கவில்லை. அங்கங்கே பசியும் போராட்டங்களும் இருந்து அவர் பெரிய பணக்காரா இருந்தாலும் சென்னைக்கு வரும்போது பொருளாதாரம் எவ்வளவு இருந்தாலும் தேவைப்படாது, பத்தல, வாய்ப்பு தேடி அலையிறார், வாய்ப்பு கிடைக்கிறது. முதல் படம் மீனவர் சமுதாயத்திலிருந்து ஒரு படம். அது அந்த படத்துல பாத்தீங்கன்னா கடல்ல போய் மீன் பிடிக்க வரணும், பக்கத்தில் இருக்கிற கிராமத்துல போய் ஒரு ராக்கெட்டை ஏற்றணும், அப்பதான் அந்த ஊர் திருவிழா. கடைசி கட்டத்திலே முதல் படத்திலே அவர் மரணம் அவர் முதல் படத்திலே வந்திருக்கு. அதுக்கப்புறம் அவர் படம் எல்லாம் பார்த்தீங்கன்னா புரட்சிகரமான படங்கள் தான், கம்யூனிஸ்ட் சித்தாந்தங்கள் படங்கள் தான் தொடர்ந்து வந்து கொண்டிருந்தது. அதை கொஞ்சம் மாத்தினாரு, கமல்சி படம் நடிச்சாரு. அவரோட பார்வை திரையுலகத்தில் அவரோட பார்வை விட ஆனஸ்டா இருந்தது. உத்து பார்த்தாவே அப்படி கண்ணீரோட கலந்த ரத்தம் அது அவர் பார்வையில தெரியும். புரட்சிகரமான படம். அது நல்ல படத்தெல்லாம் பண்ண காலகட்டத்தில் தான் எனக்கு தெரிஞ்சு 86 85ல சைதாப்பேட்டையில முதல் முதல் மூக்கு கண்ணாடி கொடுத்தார். திரையுலகத்திலே எம்ஜிஆர் கொடுத்தாரு, அது வேற கதை. அதுக்கப்புறம் திரையுலகத்திலே மக்களுக்காக செய்தது முதல் முதல் மூக்கு கண்ணாடி கொடுத்தவர் கேப்டன் என்பதை யாரும் மறந்து பேச முடியாது. இரண்டாவது, அப்பெல்லாம் வந்து இந்த கால் உடைஞ்சிச்சுன்னா ஸ்டிக்கு, அதை முதல் முதல் கொடுத்தவர் கேப்டன். அதுக்கப்புறம் அன்னதானம் பிறப்புல இருந்தாதான், புத்தியில இருந்தாதான் அன்னதானம் வழங்க முடியும். எல்லாராலையும் அன்னதானம் வழங்க முடியாது. எல்லாருக்கிட்டும் பணம் இருக்கும், எல்லாருக்கிட்டும் கோடிக்கணக்கான பணம் இருந்தால் சாப்பிட்டு போன்னு சொல்ற மனம் கேப்டன் இருந்தது. அதோட வெளிப்பாடு அவர் செய்தகள் தானங்கள், அவர் பண்ணங்கள் புண்ணியங்கள் தான் அவரோட ஊர்வலம். 8 மணிக்கு தொலைக்காட்சியில நாங்க பார்க்கிறோம், இறந்து விட்டார், கூட்டம் அலமோதுது. முதல் மரியாதை செலுத்த மதிப்புக்குரிய முதலமைச்சர் உள்ள வரத்துக்கே வழி இல்லை. 2-3 மணி நேரம் ஆகுது. முதலமைச்சர் உள்ள வரார், வந்து பார்த்துட்டு போறா. அதுக்கப்புறம் இவரு வராரு, அவங்க பையன் மதிப்புக்குரிய விளையாட்டுத்துறை அமைச்சர். 2 மணி நேரம் வெளியே வாசல்ல நிக்கிறார், முடியல கூட்டம். நாங்களாம் அந்த டிவியில பார்க்கும்போது காவல்துறையா சரியா கட்டுப்படுத்த முடியல, ஆனா கூட்டம் மிஞ்சுது. உணர்ச்சி வசப்பட்டா வேற மாதிரி போயிடும். மக்கள் எல்லாம் அப்படியே தனியாக டிவியில பார்த்துன்னு இருக்கோம். எந்த தொலைக்காட்சி வந்து விஜயகாந்த் ஒரு மாதிரி காட்டினானோ அவன் புண்ணியம் தெரிகிறான். மீண்டும் அதே தொலைக்காட்சியில 2 நாளும் ரெண்டு நாளும் கேப்டனோட இறுதி தான். அது ஹைலைட் ரெண்டு விஷயங்க. ஒண்ணு, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் இவர் உடல்நிலையை விசாரிக்க ஏற்கனவே போனது, அதை வீடியோவில் போடுறான், டிவியில போட்டு காட்டுறான். ரஜினிகாந்த் போறாரு, விஜயகாந்த் இந்த பக்கம் உட்காந்துக்கிறாங்க, அண்ணியார் இருக்காங்க, எல்லாம் இருக்காங்க. நல்லா விசாரிச்சுட்டு இப்படி வருவாரு. மீண்டும் ரஜினிகாந்த் போயிட்டு அந்த ரெண்டு கண்ணத்தையும் பிடிச்சி ஒரு தழுவு தழுவார் பாரு. அதுதான் உண்மையான நட்பு. எல்லாருக்கும் வந்து தட்டி கொடுத்துட்டு போயிடும், நல்லா இரு, பழம் வேணும் வந்து பிஸ்கட் வேணும் வந்தேன் அப்படின்னு சொல்லாம ரெண்டு கண்ணத்தையும் தட்டி தழுவி நீங்க எப்படியாவது நல்லா வந்துருவோப்பா அப்படின்னு வெளியே வந்தார். அதுக்கு பிறகு இவர் எம்பி எலெக்ஷன்ல மோடி ஒருத்தரை பார்த்து வாழ்த்துறாருன்னா பெரிய விஷயம், கையை பிடிச்சிட்டு பார்த்தா பெரிய விஷயம். அந்த தொலைக்காட்சியில பார்த்தீங்கன்னா விஜயகாந்த தர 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 தரன்னு இட்டுன்னு வந்து அதை கட்டி அணைக்கிற விதம் இருக்கு பாரு. நீ தான் நான், நான் தான் நீ அப்படின்ற உணர்வு. இரண்டா மூன்றாவது, என்ன புண்ணியம் பண்ணி இருந்தாலும் சரி, கிடைக்காத ஒரு வாய்ப்பு, தெய்வத்துக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, கும்பாபிஷேகத்துக்கு வரக்கூடிய கருடன் மட்டும் அது சும்மா வந்துடாது, துட்டு குத்த வந்துருமா? அதெல்லாம் எம்ஜிஆர் சாவுக்கும் வரல, கலைஞர் சாவுக்கும் வரல, ஜெயலலிதா மரணத்துக்கும் வரல. கேப்டனுக்கு வந்ததுன்னா அவர் செய்த தர்மங்கள் தலை காத்துச்சு. டிவியில பார்க்கணும்ல, எவ்வளவு ஒரு வரலாறு இல்லை இதெல்லாம். அந்நியாரும் அவங்க மகளும் அந்த கருடனை பார்த்து அந்த வணக்கம். அவர் இறந்த நாள் மார்கழி மாதம் சொர்க்கவாசல் திறந்திருக்கு. டைரக்டா அவர் எந்த இதுக்கும் போகாம நேரடியா சொர்க்கத்துக்கு போயிட்டார். அதுதான் நம்மளுக்கு கிடைச்ச பாக்கியம். சாதாரண எல்லாருக்குமே இந்த வாய்ப்புகள், ஒரு மனிதன் போனா வந்தான் போ, எல்லா ஆக்டர் எல்லாரும் மனிதரோட பணம் இருக்கும். ஆனா கொடுக்கிற எண்ணங்கள் சில பேர்கிட்ட தான் இருக்கும். அந்த சில பேருக்குள்ள ஒருவர் தான் கேப்டன் என்பதை நீங்க மறந்து விடாதீர்கள். உங்களுக்கு ஒரு பயங்கரமான சோக காலம். இந்த கட்சியை எப்படி மீண்டும் வலுப்படுத்த போறீங்க? அதுக்கு ஒரே வழி உங்க அண்ணியார் தான். உங்க அண்ணியார் கையை நீங்க பலப்படுத்தினால்தான் கேப்டன் கனவை நினைவாக்க முடியும். ஆகவே அந்நியாரோட பலத்தை கைப்படுத்துங்கள். வரக்கூடிய நாடாளுமன்றம் விஜயகாந்த் நாடாளுமன்றமாக மாறட்டும் தமிழ்நாட்டில் என்று சொல்லிக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி, நன்றி, வணக்கம். ஒரே ஒரு விஷயம், நான் ஒரு வேள்வி நடத்தினேன், ஒரு 80 லட்சம் ரூபாய் செலவு பண்ணி பிரம்மாண்டமான வேள்வி. அதுக்காக கூடு விட்ட சரியா போய் சேரல. கேப்டன் ஒரு 3 நாளைக்கு முன்னாடி மறைய போறார். அண்ணா வந்து ஜெயபால் நம்ம இவர் ஆபீஸ்ல பாக்குறோம், ஞானபால் ஆபீஸ்ல. நான் யதார்த்தமா போறேன், சத்தியமா உண்மை பேசுறேன்.
நான் வந்து உடனே அண்ணன் கிட்ட சொல்றேன், அண்ணா கேப்டன் உடம்பு சரியில்லை, நான் ஏற்கனவே ஒரு வேள்வி நடத்தினா அதுல அவரை கொண்டு வரணும்னு பார்த்தேன், சரியா யாரும் என்னை வந்து என்னால போக முடியல, நான் இந்த வேள்வி விட்டு நான் 48 நாள் வெளியே வர முடியாது அப்படின்னு சொல்லும் போது சொன்னேன், ஆனா கேப்டன் மாங்கல்யம், அன்னியார் மாங்கல்யம் காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு எந்த சத்தியமா சொன்னேன். அவர் எப்படியாவது காஞ்சிபுரம் கொண்டு வந்துரு, நான் அவரை காப்பாத்தி கொடுத்துறேன். ஒருகிட்ட சொன்னேன் இல்லைன்னு. ஆனா விதிய யாரால போதும்டாப்பா, நீ கஷ்டப்பட்டது போதும், அந்த ஊருக்கு கொடுத்தது போதும், நீ பண்ணதெல்லாம் போதும்னு இறைவன் கூப்பிட்டான். ஆனா அந்த 2 நாளுக்கு அண்ணன் எங்களை கூப்பிட்டு நான் அவர் வந்திருந்தாருன்னா கண்டிப்பாக விஜயகாந்த் உயிரை நான் வணங்கக்கூடிய லலிதா பரமேஸ்வரி காப்பாத்திருப்பா. நான் ட்ரை பண்ணோம், ஆனா அது முடியல. அது வந்து எனக்கு வந்து பயங்கரமான வருத்தம். உங்களுக்கு என்ன வருத்தமோ அதே வருத்தம் எனக்கு தனிப்பட்ட முறையில அவ்வளவு வருத்தம் இருக்கு. ஏன்னா எனக்கு தெரிஞ்சு போதே, ஒரு உயிர் என்ன தெரிஞ்சு போகுது இல்ல, என்னால கொடுக்க முடியும், என்னால காப்பாற்ற முடியும் அப்படின்னு நினைக்கும் போது அதை என்னால முடியல. அதை முடிய போதுதான் ஆண்டவன் எனக்கு அந்த பாக்கியத்தை கொடுக்கல. பரவாயில்ல, அவரோட புகழ் இந்த தமிழ்நாட்டில் அவர் உயிரோடு, அவர் இந்த தமிழ்நாடு எந்த அளவுக்கு இருக்கிறதோ, இந்த பூலோகம் எந்த அளவுக்கு இருக்கிறதோ அந்த அளவுக்கு கேப்டனோட புகழும் இந்த நாட்டில இருக்கும். 2 பேருக்கு நன்றி சொல்ல வேண்டும். ஒன்று, நம்மளோட பாரதிய ஜனதா கட்சியோட தலைவர். இந்த கூட்டத்தை பார்த்த உடனே அவர் தான் முதல் அறிக்கை கொடுத்தார். கூட்டம் கட்டுப்படுத்த முடியல. நம்ம அண்ணா சாவை நம்ம பார்க்கல, எம்ஜிஆர் சாவை நான் பார்த்திருக்கிறேன், கலைஞர் சாவை பார்த்திருக்கிறோம், மறைந்த சாவை எல்லாமே. ஆனா இந்த மாதிரி ஒரு பிரம்மாண்டமான எல்லா மக்கள் தரப்புகளும் கூட்டம் சென்னை நோக்கி வருது. உடனே இவர் வந்த உடனே அண்ணாமலை வந்து முதல் கோரிக்கை வைக்கிறார் தமிழக அரசுக்கு, ஒண்ணு ராஜாஜி மாத்து, இல்லைன்னா வேற இடம் ஒரு இடம் கொடுங்க அப்படின்னு மாற்று இடம், அருமையான ஏற்பாடு. அதே போல முதலமைச்சருக்கும் நம்ம நன்றியை என்னோட இந்து புரட்சி முன்னணி சார்பாக தெரிவித்துக்கிறேன். ராஜ மரியாதை, ராணுவ மரியாதை கொடுத்து அவரோட ஊர்வலத்தை எந்த ஒரு இது இல்லாம 3:30 மணிக்கெல்லாம் கிளம்பினாங்க. நாங்க நம்ம டிவியில பார்த்துன்னு இருக்கோம். போக முடியல, 5:30 6 ஆயிடுச்சு, வேனு விரட்டுது, இது நடுவுல கருணை, இந்த பக்கம் அந்த பக்கம் மக்கள். அவருக்கு நம்ம வைக்க வேண்டிய கோரிக்கை, அற்புதமான ஒரு மணிமண்டபம் சென்னையில கேப்டன் அவர்களுக்கு இந்த தமிழக அரசு நிறுவ வேண்டும். அதுல அவர் நடித்த படங்கள் எல்லாமே காட்சி பொருளாக வைக்க வேண்டும் என்று இந்து புரட்சி முன்னணி சார்பாகவும் இந்த தமிழ்நாட்டின் சார்பாகவும் நாங்கள் விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். கண்டிப்பாக தமிழக அரசு இதை செய்யும் என்ற நம்பிக்கை இருக்கு என்ற ஒரு நம்பிக்கை இருக்கு.
உன் கேப்டன் வாழும் அனைத்து மக்களுக்கும் ஒரே ஒரு விஷயம் தான் மீண்டும் சொல்றேன், அந்நியாரை கைவிட்டுறாதீங்க, கைவிட்டுறாதீங்க. அவங்களோட பலம் தான் உங்களோட பலம், உங்களோட பலம் தான் அவங்களோட பலம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி.